அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி சித்தருடைய புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் இருந்து நாம் தொடர்ந்து ஜோதிட நுட்பங்களை பார்த்துக்கிட்டே வரோம். நாம் இதுவரையும் புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூலில் 275 பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம் வெளியிடுறது 276வது பதிவு, பாடல் எண் 275. இப்போ இந்த பாடல்ல அந்த சுக்கிர பகவானுடைய அந்த மகாதசையில சனி பகவானுடைய புத்தி அது எவ்வளவு காலம், எந்த மாதிரியான பலாபலன்களை அந்த ஜாதகருக்கு வழங்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு உண்டான விளக்கத்தை பார்ப்போம். உண்டாகும் சுக்கிரதிசை சனியின் புத்தி, உண்மையுள்ள மாதம் அது 38, தெண்டாகும் தினப்பலனை செப்பக்கேடு, திரவியமும் பூமி முதல் சேரும் பாரு, நன்றாகும் அரசர்பதி ஆவான் பாரு, நன்மை உண்டான் நாடு நகர் மாதர் மைந்தர், சென்றாகும் செல்வபதி ஆவான் பாரு, தீர்க்கமுள்ள மன்னன் என செப்பலாமே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாட்டை. இப்ப அந்த முதல் அடியில பாருங்க, உண்டாகும் சுக்கிரதிசை சனியின் புத்தி உண்மையுள்ள மாதம் அது 38ங்கிறார். இப்ப உண்மையுள்ள மாதம்னு ஏன் சொல்றாருன்னு சொன்னா, சுக்கிர பகவானுக்கு சனி பகவான் வந்து நட்பு கிரகம், நெருங்கிய நட்பு கிரகம். அப்போ அந்த சுக்கிர பகவானுடைய மகாதசையில அந்த சனி பகவானுடைய புத்தி நடக்கிற காலம்ங்கிறது உண்மை உள்ள மாதமா நடக்கும். சுக்கிர பகவானுடைய காரகத்துவங்களை உண்மையிலேயே ஜாதகனுக்கு வழங்கக்கூடிய அந்த காலமா விளங்கும் அப்படிங்கிறத இங்க சூட்சமமா சுட்டி காட்டுறதுக்காகத்தான் உண்டாகும் சுக்கிர திசை சனியின் புத்தி உண்மையுள்ள மாதம்னு போடுறார். 38 மாதம், அதாவது 3 வருஷம் 2 மாசம். என்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிடைக்கும்? அடுத்த அடியில ரெண்டாவது அடியில தொடங்குறாங்க. தெண்டாகும் தினப்பலனை செப்பக்கேடு. தினப்பலன் அன்றாடம் நடக்கிற பலன்கள் கூட அந்த ஜாதகனுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய தினப்பலன்களா நடக்கும், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய பலன்களா நடக்கும், நல்ல பலன்களா நடக்கும் அப்படிங்கிறதான் அந்த தெண்டாகும் தினப்பலன் அப்படிங்கிற வார்த்தையில சொல்லுகிறாங்க. திரவியமும் பூமி முதல் சேரும்பார். திரவியம்ங்கிறது ஆடை ஆபரணங்கள், நகை நட்டுகள், நவரத்னங்களால் ஆன ஆபரணங்கள், இதையெல்லாம் குறிக்கும். பூமி நிலவுலங்கள் வாங்கலாம், வீடு கட்டலாம், இந்த மாதிரி பலன்கள் எல்லாம் கூட அந்த சுக்கிர தசையில சனி புத்தி நடக்கிற காலங்கள்ல அந்த ஜாதகனுக்கு உறுதியா கிடைக்குங்கிறார். தெண்டாகும் தினப்பலனை செப்பக்கேடு, திரவியமும் பூமி முதல் சேரும் பாரு, நிறைய சேரும். அடுத்த மூணாவது அடியில சொல்லும்போது நன்றாகும் அரசர்பதி ஆவான் பார். அரசர்பதி, அரசனுக்கு இணையான கௌரவம் அந்தஸ்துகளை பெறக்கூடிய காலம். அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும். அரசாங்க நிறுவனங்கள்ல தலைமை தாங்கி தனக்கு கீழே பரிவாரங்களை வைத்து வேலை வாங்கக்கூடிய அந்த கௌரவமான உத்தியோகம் கிடைக்கும். அதனால நன்மை உண்டாகுங்கிறார். நிறைய அந்த ஜாதகனுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், நன்மைகள் தான் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றார். நாடு நகர் மாதர் மைந்தர் எல்லாம் சேருவாங்கிறார். நாடு நகர் சேர்றதுன்னு சொன்னா அரசியல்ல பஞ்சாயத்து தலைவர், ஊராட்சி ஒன்றிய தலைவர், பெருந்தலைவர், ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், நகர்மன்ற தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், அமைச்சர் எல்லாம் அப்படியே ஒன் பை ஒன்னா அந்த கேட்டகரி உயர்ந்த அமைப்புல அவனுடைய ஜாதக வலுவை பொறுத்து இந்த சுக்கிர தசையில சனி புத்தி நடக்கிற காலத்துல அவனுக்கு அதெல்லாம் அமையும் அப்படிங்கிறார். நாடு நகர் மாதர் மைந்தர் புத்திர பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களாக இருந்தால் திருமணம் ஆகும். மங்கள காரியங்களெல்லாம் கூட்டி வரக்கூடிய காலம். சில பேர் சுக்கிர தசையில சனி புத்தி, சனி வந்து பாவ கிரகம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க தசை நடத்துகிற கிரகமா இருக்கக்கூடிய அந்த சுக்கிர பகவானுக்கு புத்தி நடத்துகிற கிரகமா இருக்கக்கூடிய சனி பகவான் மிக மிக நெருங்கிய நட்பு கிரகம் அப்படிங்கிறதுனால அந்த சுக்கிர மகாதசையில சனி மகா புத்தி நடக்கிற காலத்துல அது வரையில அவனுக்கு தடைப்பட்டு வந்த பாதகமான அம்சங்கள் கூட சாதகமான அம்சமா மாறி எல்லா வகையான மங்கள காரியங்களும் காரிய வெற்றிகளையும் கொடுக்கும் அப்படிங்கிறார். அடுத்து இறுதியா சொல்லும்போது சென்றாகும் செல்வபதி ஆவான். செல்வம் சேரும், சொத்து சுகம் சேரும், சம்பாத்தியம் கூடி வரும், பணங்காசு நல்லா மிச்சப்படும். அதன் மூலமா சொத்து சுகங்களை வாங்கி குவிக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறார். சுக்கிர தசையில சனி புத்தி நடக்கிற காலம். அடுத்து இறுதியா முடிக்கும் போது தீர்க்கமுள்ள மன்னன் என்ன செப்பலாமே. இப்போ சொல்றோம்ல, அரசியல் கட்சி நடத்துறவங்களையெல்லாம் சொல்றோம், இவர் தான் நிரந்தர பொதுச் செயலாளர், இவர் தான் நிரந்தர தலைவர், இவர் தான் நிரந்தர செயலாளர், இவர் தான் நிரந்தர முதலமைச்சர் சொல்லிக்கிறாங்க இல்லையா? ஆக ஒரு ஜாதகனுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய மகாதசையில சனி பகவானுடைய புத்தி நடக்கிற காலத்துல அவனை ஒரு செட்டில்மெண்ட் ஆக்கும். இவன் நிரந்தரமா சுகபோகமா வாழ்வதற்குண்டான அனைத்து சகல சௌபாகியங்களும் சந்தோஷங்களும் சொத்து சுக சேர்க்கைகளும் கௌரவம் அந்தஸ்தும் உறுதியாக அந்த ஜாதகனுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத மிக அருமையாக சுட்டிக்காட்டி இருக்கிறார் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தயாராகவும் தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.